ஐநா சபைக்கு மாற்றாக டிரம்ப் உருவாக்கிய BoardOfPeace அமைப்பில் இதுவரை எந்தெந்த நாடுகள் சேர்ந்திருக்கின்றன? இந்தியா சேருமா? இதுவரை ஹங்கேரி, வியட்நாம், அர்ஜென்டினா, மொராக்கோ போன்ற நாடுகள் இந்த அமைப்பில் சேர சம்மதம் தெரிவித்துள்ளன. இதோட தலைவராக ட்ரம்ப் இருக்காரு. இதில் ஜாரத் குஷ்னர், டோனி பிளேயர் போன்ற முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இது ஒரு புதிய காலனி ஆதிக்க மாதிரி இருக்குன்னு பிரான்ஸ் மாதிரியான நாடுகள் விமர்சிக்கிறாங்க. Gaza வை ஒரு கார்ப்பரேட் மண்டலமாக மாற்றுவதுதான் இதன் முதல் திட்டம். அங்கு ஹமாஸை நீக்கிவிட்டு ஒரு சர்வதேச படையை நிறுத்தப் போகிறார்கள். இந்த போரில் நிரந்தர இடம் வேண்டுமானால் ஒரு நாடு 1 பில்லியன் டாலர் கட்ட வேண்டும் என்கிற விதியும் உண்டு. ஆனால் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் இதை கடுமையாக எதிர்த்து வெளியேறியுள்ளார். இது ஐநா சபையை சிதைக்கும் செயல் என்பது அவர் வாதம். இதனால் ஆத்திரமடைந்த ட்ரம்ப் பிரான்ஸ் ஒயின் மீது 200% வரி விதிப்பதாக மிரட்டியுள்ளார். நம்ம இந்தியாவுக்கும் அழைப்பு வந்திருக்கிறது. பிரதமர் மோடியிடம் ட்ரம்ப் கடிதம் கொடுத்துள்ளார். ரஷ்யாவும் இதை பரிசீலித்து வருகிறது. ஒரு பக்கம் ட்ரம்ப், இன்னொரு பக்கம் ஐநா. இந்தியா யாரை தேர்ந்தெடுக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க.